வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 21ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். தரம் 6 ஆங்கில பாட புத்தகத்தில் இடம்பெற்ற பொருத்தமற்ற இணையதள முகவரி குறித்து சர்ச்சை முழு கல்வி சீர்திருத்த செயல்பாட்டின் மீது அதிக கவனத்தை இருந்துள்ளது. இந்த நிலையில் பாட புத்தகத்தில் உள்ள பிழையை திருத்திவிட்டு சீர்திருத்தங்களை தாமதமின்றி முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சஜித் பி பெரேரா ஆகியோர் நாடாளுமன்றத்தில் இந்த வலியுறுத்தலை விடுத்துள்ளனர். அதே நேரம் மனப்பாடம் செய்யும் முறையிலிருந்து மாறி பகுப்பாய்வு ரீதியிலான கற்றலுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இந்த ஆண்டு ஆரம்பம் முதல் ஜனவரி 19ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் இடம்பெற்ற வீதி விபத்துக்கள் குறித்து அதிர்ச்சியூட்டும் தகவலை காவல்துறை வெளியிட்டுள்ளது. போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பொறுப்பதிகாரியான பிரதி காவல்துறை மா அதிபர் WPJ Senathira ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த தரவுகளை வெளியிட்டார். இதன்படி இலங்கையில் இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து ஜனவரி 19ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் 113 வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளன. இதில் 120 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. அத்துடன் 216 பேர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதுடனும் 490 சிறு விபத்துக்களும் பதிவாகியுள்ளன. மேலும் விபத்துக்கள் காரணமாக 159 சொத்து சேத சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. விபத்துக்களில் உயிரிழந்தவர்களில் பாதசாரிகளும் உந்துருளியில் பயணித்தவர்களே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை சுட்டிக்காட்டியுள்ளது. தொடர்ந்து அதிகரித்து வரும் விபத்துக்களை கட்டுப்படுத்த வீதி பாதுகாப்பு சட்டங்களை மிக கடுமையாக நடைமுறைப்படுத்தவும் பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தவும் காவல்துறை தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. டிட்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களால் பெற்றோரை இழந்த சிறுவர்களின் கல்வி மற்றும் நலன் மேம்பாட்டிற்காக பெண்கள் மற்றும் சிறுவர்கள் விவகார அமைச்சுடன் இணைந்து வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்களும் ஆதரவு வழங்க முன்வந்துள்ளன. இது தொடர்பான சந்திப்பு பெண்கள் மற்றும் சிறுவர்கள் விவகார பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சன் தலைமையில் நடைபெற்றது. அதற்கு அமைய அமைச்சின் முழுமையான கண்காணிப்பின் கீழ் பெற்றோரை இழந்த சிறுவர்கள் உயர்கல்வியை நிறைவு செய்யும் வரை தேவையான அனைத்து செலவுகளையும் ஏற்க தயாராக இருப்பதாக அறக்கட்டளை ஒன்று தெரிவித்துள்ளது. இதனிடையே அனர்த்த சூழ்நிலைகளில் பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கான நிரந்தர நிதி அமைப்பின் அவசியம் குறித்தும் பிரதி அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் சிறுவர்களின் பாதுகாப்பு மற்றும் நலனே அரசின் முதன்மையான இலக்கு எனவும் பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் தற்பொழுது நிலவும் வறட்சியான காலநிலையை தொடர்ந்து எதிர்வரும் 23ஆம் தேதி முதல் வானிலையில் மாற்றம் எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி நுவரெலியா மாவட்டத்தில் சில இடங்களில் வறண்ட வானிலையுடன் காலை வேளையில் மூடுபனியும் ஏற்படக்கூடும் என குறித்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேபோல் மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் மூடுபனி நிலவும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. சந்தையில் முட்டை விலை வேகமாக வீழ்ச்சியடைந்து வருவதாக அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி சராசரி அளவிலான முட்டை சுமார் 30 ரூபாவுக்கு விற்கப்படுவதாகவும் அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. முட்டை உற்பத்தி அதிகரித்துள்ளதே இந்த விலை வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் என குறித்த சங்கத்தின் செயலாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடு தழுவிய ரீதியில் எவ்வித முன்னறிவித்தலுமின்றி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாக மின்சார தொழிற்சங்கங்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. இலங்கை மின்சார சபை மறுசீரமைப்பின் கீழ் மின்சார சபை ஊழியர்களின் உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கு வலுசக்தி அமைச்சு இதுவரை எவ்வித நடவடிக்கைகளையும் எடுக்க தவறியதால் இவ்வாறு தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக குறித்த தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. இது தொடர்பில் கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கருத்து வெளியிட்ட இலங்கை மின்சார சபை சுதந்திர சேவை சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரபாத் பிரியந்த, இலங்கை மின்சார சபையை முற்றாக நீக்குவதற்கான வர்த்தமானி அறிவித்தலில் கையெழுத்திடுவதற்கு சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக எமக்கு தகவல்கள் கிடைத்துள்ளன. மின்சார சபை சட்டத்திலும் உயர் நீதிமன்ற உத்தரவிலும் இந்த நடைமுறைக்கு செல்ல முன்னர் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுவதை ஒத்திவைக்குமாறு வலுசக்தி அமைச்சையும் அரசாங்கத்தையும் வலியுறுத்துகின்றோம். கடந்த வாரம் இது குறித்து 8 காரணிகளை வலியுறுத்தி வலுசக்தி அமைச்சருக்கு எழுத்து மூலம் கோரிக்கை ஒன்றையும் கையளித்திருக்கின்றோம். ஆனாலும் அமைச்சரிடமிருந்து அதற்கு எந்த ஒரு பதிலும் கிடைக்கவில்லை. எம்மிடம் கலந்தாலோசிக்காது இவ்வாறு ஏதேனும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் எவ்வித முன்னறிவிப்புமின்றி நாடு தழுவிய ரீதியில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கின்றோம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆசிரியர்களுக்கான அதிகரிக்கப்பட்ட சம்பளம் வைப்பில் இடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. கல்வி சேவைகள் உட்பட அரச ஊழியர்களின் சம்பளங்கள் 1ஆம் திகதியிலிருந்து மீண்டும் உயர்த்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அதற்கிணங்க ஆசிரியர்களுக்கான அதிகரிக்கப்பட்ட சம்பளம் அவர்களது வங்கி கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளது என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் அரசியல் கொள்கைகள் மற்றும் செயல்பாடுகள் நாட்டின் இனங்களுக்கு இடையே தேவையற்ற விரிசலை ஏற்படுத்துவதாக Sri Lanka பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பத்திரமுனையில் உள்ள Sri Lanka பொதுஜன பெரமுனையின் கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதியின் தற்போதைய வேலை திட்டத்தின் கீழ் பௌத்த மக்கள் நாகதீபத்திற்கு சென்று வழிபாடு செய்ய முடியாத நிலையும், அதேபோல் யாழ்ப்பாண மக்கள் பொங்கல் பண்டிகையை கொண்டாட தெற்குக்கு வர முடியாத சூழலும் காணப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இது ஜனாதிபதியின் தற்போதைய அரசியல் கொள்கையின் ஒரு வெளிப்பாடு என விமர்சித்த அவர், ஜனாதிபதி இதற்கு முன்னர் அரசியல் கட்சிகள், அரச நிறுவனங்கள் மற்றும் அதிகாரிகள் மீது பரப்பிய அதே வெறுப்புணர்வை இப்போது இனங்களுக்கு இடையிலும் பரப்ப முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார். மேலும் ஜனாதிபதிக்கு யாழ்ப்பாணத்திற்கு சென்று மக்களுக்கு சொல்லுவதற்கு புதிய விடயங்கள் எதுவும் இல்லையெனில் குறைந்தபட்சம் தமிழ் மக்களின் கலாச்சாரத்தையாவது பாதுகாத்து முன்னோக்கி செல்லும் ஒரு திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் எனவும், காலாவதியான இத்தகைய அரசியல் முறைமைகளை ஜனாதிபதி மாற்றிக்கொள்ள வேண்டும் எனவும் நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைக்கும் தனது திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக அமெரிக்க ஜனாதிபதி கடுமையான வர்த்தக நடவடிக்கைகளை அறிவித்துள்ளார். அதன்படி கிரீன்லாந்தை நிர்வகிப்பதற்கு தான் விடுக்கும் கோரிக்கையை எதிர்க்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கு விதிக்கப்படும் வரியை தான் 100% பின்பற்றுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் குறித்த வரி விதிப்பு மேற்கொள்ளப்படும் எனவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா கிரீன்லாந்தின் கட்டுப்பாட்டை பெறுவதற்கு எதிராக பிரித்தானியா, Denmark, Norway, Sweden, France, Germany, Netherlands மற்றும் பின்லாந்து ஆகிய 7 ஐரோப்பிய நாடுகள் இதுவரை எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை டொனால்ட் ட்ரம்பின் அறிவிப்பு சர்வதேச வர்த்தக சந்தையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு தீவை வாங்குவதற்காக நட்பு நாடுகள் மீது வரி விதிப்பது ஏற்க முடியாது என ஐரோப்பிய தலைவர்கள் கண்டனம் வெளியிட்டுள்ளன. இது அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவுக்கு இடையான உறவில் பெரும் விரிசலை ஏற்படுத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆண்டின் தொடக்கத்தில் ஆளுநர் உரை எனும் நடைமுறையை விலக்கும் வகையில் அரசமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கான முயற்சிகளை இந்திய முழுவதிலும் இருக்கும் ஒத்த கருத்துடைய அரசியல் கட்சிகளோடு இந்திய நாடாளுமன்றத்தில் திமுக முன்னெடுக்கும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டின் தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் நேற்று காலை தொடங்கியது. இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு தயாரித்து கொடுத்த அறிக்கையை ஆளுநர் RN Ravi வாசிக்காமல் வெளியேறினார். மேலும் தனது உரையின் போது மைக் ஓப் செய்யப்பட்டதாகவும் ஆளுநர் மாளிகையிலிருந்து அறிக்கை வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சட்டமன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ரகுபதி மைக் ஓப் செய்யப்படவில்லை என்றும் விளக்கம் கொடுத்தார். மேலும் சபாநாயகர் எவ்வளவு தாழ்ந்து கேட்க முடியுமோ அவ்வளவு தாழ்ந்து ஆளுநர் உரையை வாசிக்கும்படி கேட்டார். ஆனால் அதை வாசிக்காமல் ஆளுநர் வெளியேறி சென்றார் என தெரிவித்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் ஏற்கனவே திமுகவுடன் பேசி வருகின்றோம், குழப்பம் எதுவும் ஏற்படுத்தாதீர்கள் என தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் நடைபெற்றது. அகில இந்திய காங்கிரஸ் தமிழக பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர், அகில இந்திய காங்கிரஸ் செயலாளர்கள் சூரஜ், நிவேதித் ஆல்வா ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் புதிய மாவட்ட தலைவர்கள் நியமிக்கப்பட்ட பிறகு நடைபெற்ற முதல் செயற்குழு கூட்டம் இதுவாகும். இக்கூட்டத்தில் 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தல் ஆயத்த பணிகள் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் ஆக்க பணிகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த செல்வ பெருந்தகை இக்கூட்டத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் பணிகள் மற்றும் காங்கிரஸ் கிராம கமிட்டி மாநாட்டில் கார்கே, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி ஆகியோரின் தமிழக வருகை குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. திமுக கூட்டணி தொடர்பான கேள்விக்கு நாங்கள் திமுகவுடன் பேசி வருகின்றோம், முதலமைச்சரை சந்தித்துள்ளோம், எந்த குழப்பமும் ஏற்படுத்த வேண்டாம் என செல்வ பெருந்தகை கேட்டுக்கொண்டார். நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.